வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணுவோம்.
Biryani, no,
okay, இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடணும். ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் சின்னதாக அரிஞ்சி.
Than who I was. I am supposed to be the one.
Hello friends, பாலியில் வந்து Seminyak kitchen ஃபெசிலிட்டியோட நாளை அப்புறம் ஒரு ஸ்ரீலங்கன் பிரியாணி அப்படி ஒன்று செஞ்சு பார்ப்போம் என்று எல்லாத்தையும் போந்தோம். இப்போ அதை போய்த்து செய்வோம். வாங்க வாங்க, செய்கிறத நீங்களும் பாருங்க. எப்படி செய்யணும். இதுதான் எங்கள் ரூம் வந்து room இதில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
Hope there's some way
சின்னதாக ஒரு கிச்சன் ஃபெசிலிட்டி. தேவையான சாமான்லாம் ஆல்ரெடி நேரத்தோடய போந்து எங்களோட அடுத்த பார்ட்னர் தேவையான மாதிரி எல்லாம் வெட்டி செஞ்சு வச்சு அவருக்கு என்னத்தை செய்யணும் அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாரு. ஃபுட்ஸ் வச்சுக்கிறோம். சிக்கன் எல்லாம் மெரினேட் பண்ணி வச்சிருக்கு. அடுத்தது சலடுக்கு ரெடி ஆகிருக்கு. சலடுக்கு ஃப்ரூட்ஸுக்கு ரெடி ஆகிருக்கு. ஸோ இப்போ எங்களோட வேலை வந்து நாங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறது தான். ப்ரிப்பேர் பண்ணுற மெயின் கோர்ஸ் வந்து எனக்கு தான் பாருங்க தந்திருக்கு. அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணால் அவங்க வந்து எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. எங்களோட பிரியாணி வந்து ஆரம்பிப்போம். அடுத்தது முதல்ல எங்களோட வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணுவோம்.
I just don't know what to do if you go.
இதை வெட்டணும். இப்படி வெட்டினா தான் நல்லது.
I've been so selfish
ஓரமாக்கி எடுத்துட்டு இப்போ தக்காளிக்காய் வெட்டி கொண்டு இருக்கிறோம். இப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அரிஞ்சு வச்சுட்டு
I would give you the world if you let me try again. Yeah, just give me one more chance. I swear I'll try my best to always be there. And I want you to know that I'm lost without
என்னடா பொட்டேட்டோ எல்லாம் பிரியாணிக்கு வெட்டுறானேன்னு பார்க்குறீங்களா? இதுவும் ஓகே, அது போக போக உங்களுக்கே புரிஞ்சிடும் நான் எதுக்கு இதை வெட்டி வச்சுக்கிறேன். அது கத்திரிக்காய், இந்த பொட்டேட்டோ கிழங்கு இதெல்லாம் வந்து நாங்கள் இதை வேறையாக பொரித்து இது பண்ணுறதுக்கு இதை ஃபஸ்ட்டுக்கு நான் செஞ்சு வச்சுட்டு தான் நான் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணணும். கணக்கான சூட்டில் காய்ச்ச சூடாக்கும். சூடாக
Yeah, just give me one more chance. I swear I'll try my best to always be there. And I want
இவங்க இப்போ கொஞ்சம் சூடாகிட்டாங்க. நாங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு அதை கொஞ்சம் ஃபஸ்ட்டுக்கு தள்ளுவோம். இஞ்சி வெள்ளைப்பூடு கொஞ்சம் தள்ளிட்டு கொஞ்சம் தாவிட்டு இப்போ கொஞ்சம் தாய் கொண்டு வராரு. இது வரப்போக்க நான் எங்களோட அடுத்த ஸ்பைசி ஐட்டத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். சரி, வெள்ளைப்பூடு கொஸ்கையால் சரி, கிராம்பு, அதுக்கா இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து இப்போ அவங்களும் சேர்ந்து கொஞ்சம் ஒரு வாசம் கொண்டு வராங்க. ஓகே, இப்போ இது கொஞ்சம் தாய் கொண்டிருக்கிறாங்க. இது தாய் கொண்டிருக்கிற கெப்ட்டு நாங்கள் இப்போ தக்காளி வைப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடணும். ஏன்னா வெங்காயம் இது சின்ன வெங்காயம் தானே, டக்குன்னு தாவிடும். அதனால தான் நான் அந்த ஆர்டரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன். இல்லை, இவருக்கு சின்ன வெங்காயம் சின்னதாக அரிஞ்சி. ஓகே, இது வந்து கருவேப்புல்லை பவுடர். இவரையும் கொஞ்சம் தூவிட்டேன். முழு கருவேப்புல்லை ரம்ப கருவேப்புல்லை இருந்தால் தான் நல்லா. மசாலா தூள் ஐட்டத்தை போடுவோம். ஓகே, இதை போட்டு ஓகே, இப்போ இதெல்லாம் போட்ட ஸ்பைசஸ் எல்லாம் வெந்து கொண்டிருக்கு. இப்போ இதுக்கு நாங்கள் உப்பெல்லாம் போட்டுட்டோம். தேவையான ஐட்டம் எல்லாம் இதுக்கு போட்டாச்சு. அடுத்தது நான் கறியை இதுக்கு மேலால நாங்கள் எங்களோட கறியை போடணும். கறியை அப்படி போட்டுட்டா கறியை நான் ஆல்ரெடி மெரினேட் பண்ணி வச்சோம் கொஞ்சம் ஏர்லியாக. அப்போ தான் அதுக்கு நல்லா ஸ்பைசி பிடிக்கணுன்றதுக்காக, ஸ்பைசஸ் பிடிக்கணுன்றதுக்காக. இது இப்படி வேகட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி கோலை கொஞ்சம் மிஞ்ச் இது கொஞ்சம் இதுக்கு மேலால் போட்டுட்டா நல்லா. ஓகே, வச்சது இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா அப்படியே வதங்கும். இது கொஞ்சம் நல்லா இதில் வதங்க விட்டோம். நான் இந்த தண்ணி ஊற்றணும் அது. ஓகே,
I wanna hold his hand, 'cause I can't stop thinking about him. And would he
இப்போ இதில் வந்து நான் சிக்கன் எடுத்து ஓரமாக்கிட்டு அதில் பேலன்ஸ் இருக்கிற அந்த கறியில் தான் நான் அரிசியை போட போகிறோம். இப்போ நாங்கள் அரிசியை போடுறோம். அரிசியை போட்டால்
Oh, oh,
தண்ணியோட அளவும் ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகே, போதா போணுச்சுன்னா பார்த்து பார்த்து ஊற்றுவோம். இப்போ இவன் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் கணக்கான இந்த தண்ணி வற்றி சோறு மேலால் விளங்க காட்டியும் கொஞ்சம் கூட இதில் வைக்கணும் நெருப்பை. அதுக்கு பிறகு நான் அடுத்தது அதை ஸ்லோ பேனர் போடணும். என்னோடய பார்ட்னர் மறுக்கா வெளியே போயிட்டாரு. இப்போ நான் மட்டும்தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ சிக்கன் எடுத்து பட்டரில் கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணின மாதிரி இது பண்ணி அதை பிரியாணிக்கு மேலே வைக்கணும். மற்றது இந்த கத்திரிக்காய், கிழங்கு, பொட்டேட்டோ. இப்போ இந்த கண்டிஷனில் தான் இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். தனியாக செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுதான் எனக்கு எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன். அன்றைக்கி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு டின்னர் ரெடி ஆகி நான் அடுத்த ஸ்டெப் பார்ப்பேன். ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட நெக்ஸ்ட் ரூம்ல இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி எங்களோட டின்னருக்கு எங்களோட என்ஜாய் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுக்கிறோம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. நாங்கள் இவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் வந்து பிரியாணி. And இது வந்து கடையில் வாங்கின சூப், மற்றது மட்டன் அண்ட் சட்டாய், மற்றது செலட் ஐட்டம் ஒன்று செஞ்சோம். இன்னொரு செலட் அண்ட் ஃப்ரூட்ஸ். நாங்கள் இன்னொரு செஞ்சோம் அந்த சாம்பார் சட்னி. ஓகே, இன்றைக்கு நாங்கள் இதை தான் ப்ரிப்பேர் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். பட் நாங்கள் சரி ஹாப்பி வந்து இவங்க எங்களோட வந்து இன்றைக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போ இவங்க என்ஜாய் பண்ணி தின்பாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் தின்போம். Okay, you enjoy. Thank you very much for your visit.
Makasih.
Okay, thank you. Okay, enjoy.
Ooh.
I don't know it's tasty okay or no, but you have to. You tell me what about your food? What about you feel the food?
Yeah. Best yellow rice ever.
Yellow biryani, not yellow rice.
Biryani, no yellow rice, man. Come.
Yellow color biryani.
Okay.
The soup, really good.
It's not <laughs>
So this soup not I brought from outside yesterday.
not nice.
So yeah,
This soup. Ah, but it was all really good.
<laughs>
Also with here's also many spices from the inside, yeah.
It's too spicy.
No, it's perfect.
Yeah.
It's really
Are you happy? Because I am perfect.
Really happy. It's perfecto.
Okay.
Perfecto.
In 2 months I get my baby.
<laughs> Okay. இவங்கெல்லாம் இன்றைக்கு சாப்பாடை தின்னுட்டு இந்த பாருங்க எல்லாம் இது பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிறாங்க.
This also was very good.
Yeah, the sambal is so good.
But you didn't.
நாங்களும் சரி சந்தோஷம் இவங்களுக்கு இன்றைக்கு இப்படி ஒரு ஃபுட்டை கொடுத்து இவங்க என்ஜாய் பண்ணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுறது.
<laughs>